தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சனத்தில் நாம் விவாதிக்க இருக்கின்ற, உரையாட இருக்கின்ற திரைப்படத்தின் பெயர் ரத்தசாட்சி. அண்மையில் ஆகா ஓடிடி தளத்தில் இந்த படம் வெளியானது. படம் வெளியானதுக்கு பிறகு பல விவாதங்களையும் கருத்தியல் சார்ந்த முரண்களையும் இந்த படம் சந்தித்திருக்கிறது என்பதை நாம் தெளிவாக அறிகிறோம். ஏன்னா இந்த படத்துடைய இயக்குனர் வந்து ரஃபீக் இஸ்மாயில் அவர்கள் எழுத்தாளர் ஜெயமோகனுடைய கைதிகள் என்ற ஒரு கதையை மையமிட்டு இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கதை வந்து ஒரு இருபத்தஞ்சு பக்கம். நான் இந்த கதையை முழுக்க படிச்சுட்டு இந்த படத்தை முழுக்க பார்க்குறப்ப எவ்வளவு முரண்பாடுகளோடு, ஒரு கருத்தியல் மாற்றங்களோடு, பெரிய திரிபுகளோடு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக அறிகிறோம். அதுவும் இந்த சூழலில் இந்த படத்தை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன, இந்த படத்துக்கு பின்னுள்ள அரசியல் சார்ந்து பல கேள்விகளும் விவாதங்களும் இந்த படத்தில் இருக்குது. இது ஒரு இருபத்தஞ்சு பக்க கதை இந்த கதை. ஆனால் இந்த கதைக்குள்ளே பேசப்படாத, சொல்லப்படாத புனைவுகள் என்ற பெயரில் ஒரு வரலாற்றை திணிப்பது என்கிற ஒரு பெரிய அரசியலை வந்து இந்த படம் வந்து காட்சிப்படுத்திருக்கு. அதுவும் என்ன கொடுமை அப்படின்னா, இதை வந்து ஒரு சிறுபான்மையினர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறார் அப்படிங்கிறது பெரிய அபத்தமாக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும், நக்சல் பாரிங்கிற ஒரு இயக்கம், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழகத்தில் நிலவிய அந்த நக்சல் பாரி இயக்கத்துடைய ஆதிக்கம், எழுபது எண்பது காலகட்டத்தில் நடந்த அந்த ஆதிக்கத்தை ஒடுக்க முயற்சித்த இந்திய அளவில், குறிப்பாக தமிழக அளவில், தமிழகத்தில் எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது இருந்த, ஏன்னா அதில் ஒரு படத்தில் ஒரு காட்சிப்படுத்துறது, அது அது உண்மையான சில காட்சிகளாக பார்க்குறோம். இதில் உண்மை அப்படிங்கிறத தாண்டி இந்த படத்தில் வரலாற்று உண்மை அப்படிங்கிறத தாண்டி நிறைய புனைவுகளுக்காக, வியாபாரத்திற்காக நிறைய கருத்து பிழைகள் வந்து நிறைய வந்து இந்த படத்துக்குள்ளே இருக்குது. காட்சி பிழைகளும் நிறைய வந்து காட்டப்பட்டிருக்கு. அது அதை தான் நாம் வந்து இந்த படத்தை ஒரு பெரிய விவாதமாக முன்னெடுக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அதை ஒடுக்க வந்து அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணுது. இதுக்கு வந்து ஒரு பெரிய பொருட்செலவுகளோட அந்த நக்சலி பாரத்தை இயக்கிறதுக்கு அரசே காவல்துறைகளோடு சேர்ந்து அதை ஒடுக்கிற அரசியல் வந்து ஒரு காலத்தில் ஒரு பெரிய அரசியலாக இருந்தது. இந்த நக்சல்பாரி இயக்கம் யார் அப்படிங்கிறதோடைய வரலாறையை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்தியாவில் மேற்கு வங்கத்தில் ஜல்பைகுரி அப்படிங்கிற கோட்டத்தில் டார்ஜிலிங் மாவட்டத்தில் நக்சல்பாரிங்கிற ஒரு கிராமம் மே இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு எட்டு பெண்கள் அப்புறம் குழந்தைகள் உட்பட ஒரு பதினோரு பேரை வந்து காவல்துறை வந்து சுட்டு படுகொலை செஞ்சாங்க. இந்த மேற்கு வங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த நக்சல்பாரிங்கிற கிராமத்தில் நடந்த இந்த நிகழ்வு தான் ஒரு மிகப்பெரிய கிளர்ந்தெழுந்த இந்திய அளவில் மிகப்பெரிய கிளர்ச்சியை உருவாக்கிய ஒரு விவசாயிகள் போராட்டமாக வெளிவந்தது. அப்போ தான் வந்து உழுபவர்களுக்கு தான் நிலம் சொந்தம் அப்படிங்கிற முழக்கத்தோட இந்த கருத்தியலை முன் வச்சு சாரு மசும்தார், அப்புறம் காரு சன்யால், இந்த ரெண்டு பேருடைய தலைமையில் இந்த இயக்கம் வந்து உருவாக்கப்படுது, அது பரவலாக்கப்படுது. இந்த நக்சல்பாரியுடைய தாக்கம் பரவலாக்கம் என்ன அப்படின்னா, இந்தியா முழுமைக்குடைய சில மாநிலங்கள், கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு சார்ந்த மாநிலங்களுக்கு இந்த இயக்கம் வந்து பரவலாக்கப்படுது. அப்போ இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் இந்த இயக்கம் பரகுறப்ப இதனுடைய கருத்தியிலிருந்து முதல் முதல் ஈர்க்கப்பட்டவங்க யார் அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க தான் இந்த நக்சல்பாரி இயக்கத்தில் அதிகமாக ஈர்க்கப்பட்டவங்க. அப்போ அவங்க இதுக்குள்ளே வர்றாங்க. அப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆயுதம் தாங்கிய போராட்டத்தின் அடிப்படையில் மக்கள் ஜனநாயக புரட்சியை நடத்தி இந்தியாவில் ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தை, பொது உடைமையை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதான் அந்த இயக்கத்துடைய நோக்கமாக இருந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளாத, ஏன்னா தேர்தல் பாதைங்கிறது திருடர் பாதை அப்படிங்கிறதே அவங்களுடைய கொள்கை. அப்போ அதை விமர்சிக்கிறாங்க. அப்படி விமர்சிக்கிறப்ப அந்த குழு வந்து ரெண்டாக வந்து பிளவுபடுது. ஒன்று என்ன அப்படின்னா சிபிஐ எம்எல் அப்படிங்கிற ஒரு குழு, இது வந்து தேர்தலில் போட்டியிடுறதை ஏற்கக்கூடிய ஒரு குழு. அப்புறம் என்ன அப்படின்னா தேர்தலில் போட்டி இல்லை அப்படின்னா மாவோயிஸ்ட் அப்படிங்கிற ஒரு இயக்கம், இந்த மாதுசேங்களுடைய கருத்தியல் அடிப்படையில் உருவான இயக்கம். இப்படி ரெண்டாக வந்து நாங்கள் இந்த நக்சல்பாரி இயக்கம் பிளவுபடுது. இது இதில் வந்த மிக முக்கியமான, ஏன்னா இதுக்கு ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்குது, அதை நம்ம நிறைய படித்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த இயக்கம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு காலகட்டத்தில் நக்சல்பாரி இயக்கத்துடைய தாக்கம் வந்து முதல்ல கோவையிலையும் தஞ்சை பகுதிகளையும் தொழிலாளர்களை மையப்படுத்தி அவங்களுடைய வாழ்வியலுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய, ஆதரவு தரக்கூடிய ஒரு இயக்கமாக வளர்ந்தெடுக்குது. அப்போ இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி நிலை வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ தான் அப்படின்னா இந்த நக்சல்பாரி இயக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாக புத்துயிர் பெறுது. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே ரொம்ப தீவிரமாக இருந்த வேலூர் மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் இன்னும் கொஞ்சம் பரவலாக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீ கீழ்வெண்மணி போராட்டத்தில் அந்த உழைக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய நம்பிக்கையாக இருந்தவர்கள் யார் அப்படின்னா இந்த நக்சல்பாரி இயக்கத்தை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நக்சல்பாரி இயக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் பரவலாகிறப்ப பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரிசா, ஆந்திரா பகுதிகளில் இன்னும் வந்து பரவலாகுது. ஏன்னா இது என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே வேலை செய்யக்கூடிய, இப்போ நீங்கள் சத்தீஸ்கருடைய பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது. ஏன்னா அங்கே வந்து நிலம் அபகரிப்பு, தனியார் நிறுவனம், அரசு வந்து ஒடுக்கிற முறைக்கு எதிராக உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவங்க இந்த நக்சல்பாரி இயக்கத்தவங்க. அதே மாதிரி நீங்கள் சுரங்க தொழிலாளர், ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய சுரங்க தொழிலாளருக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள், ஆந்திரா ஒரிசா பகுதியில் இருக்கக்கூடிய வேளாண் தொழிலாளருக்கு உதவி செய்தவர்கள், ஏன்னா அந்த நில உடைமை அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள், மக்களை தூண்டிவிட்டவர்கள். இப்படி தான் இந்த நக்சல்பாரி இயக்கம் வந்து வளர்ந்தது. இப்போ என்னென்னா அரசாங்கம் இன்றைக்கும் அதான் நடக்குது. அதாவது வந்து நில உடைமையாளர்களுக்கும் பண்ணையாளர்களுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த அரசும் அதுக்கப்புறம் எப்படின்னா அந்த அதனுடைய அரசோடு சேர்ந்து இயங்கக்கூடிய, எதையுமே யோசிக்காமல் சிந்திக்காமல் இருக்கக்கூடிய காவல்துறையும் இணைந்து தான் இவங்களை வந்து வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு மக்கள் மத்தியில் இவங்கெல்லாம் ஒரு தீவிரவாதிகள், குற்றவாளிங்கிற அப்படிங்கிற ஒரு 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 கருத்தியலை மக்கள் மத்தியில் பரவ ஆரம்பிச்சிச்சு. இந்த சிக்கலில் தான் வந்து என்னென்னா இன்றைக்கும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி தான் வந்து நக்சல்பாரி இயக்கத்தை வந்து புறக்கணித்து அவங்கள வந்து நிறைய பேர் வந்து படுகொலை செய்தார்கள். ரெண்டு பக்கமும் பெரிய, இங்கிட்ட ஒரு பக்கம் அங்கிட்ட ஒரு பக்கம்னு மாற்றி மாற்றி படுகொலை நடந்த ஒரு விஷயம். என்னென்னா இது வந்து ஒரு பெரிய அரசியலாக இந்தியா முழுக்க பரவலாக, ஏன்னா உரிமை கோருபவர்களை, போராடுபவர்களை, மக்களை வந்து சிந்திக்க சொல்லி தூண்டி விடுபவர்களை நக்சல்பாரி இயக்கமாகவும் மாவோயிஸ்ட் இயக்கமாகவும் ஒரு தீவிரவாதிங்கிற ஒரு பேரில் வந்து வன்முறையை கட்டவிழ்த்து படுகொலை செய்தார்கள் அரசும் இந்த காவல்துறையும் தான். இது நமக்கு உலகம் முழுக்க தெரியும். இதில் என்ன அப்படின்னா இந்த இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய வரலாற்று சார்ந்த விஷயம். அதுக்கப்புறம் நிறையா நடந்து நிறைய இது அரசாங்கமே நிறைய செலவு செய்து இவங்களை ஒடுக்கிறதுக்காக நிறைய பண்ணாங்க. ஒரு ஒரு பெரிய அரசியலை நம்ம வந்து இதில் பார்த்தோம். இந்த படம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து குறிப்பாக சொல்லணும்னா அப்பு பாலன் என்கிற ரெண்டு தோழர்கள், நக்சல்பாரி தோழர்கள். இந்த ரெண்டு பேர் என்னென்னா தருமபுரி மாவட்டங்களில் மிக வீரியமாக நில உடைமைக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள். அவங்க வந்து ஒரு அற்புதமான தோழர்கள். நீங்கள் அவங்கள ரெண்டு பேரையும் போலீஸ்காரங்க வந்து படுகொலை செஞ்சாங்க. அப்போது வந்து சுட்டு அவங்களே ஒகேனக்கல் காட்டு பகுதியில் வந்து நிர்வாணப்படுத்தி படுகொலை செஞ்சு, சுட்டு படுகொலை செஞ்சு ஒரு புதைச்சிட்டாங்க மண்ணோட மண்ணை. அதே மாதிரி பாலனையும் அதே மாதிரி அடித்து எலும்பெல்லாம் நொறுக்கி மக்களுக்காக மக்களை சிந்திச்சு சிந்திக்க வச்சாங்க அப்படின்னு ரொம்ப கொடூரமாக படுகொலை செஞ்சு அவரையும் வந்து படுகொலை பண்ணிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வேறும் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு தேடப்படக்கூடிய குற்றவாளிகளாக அரசு ஆவணத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு படுகொலையும் காவல்துறை தான் செஞ்சதுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அத் அதனுடைய வரலாறு முக்கியமான வரலாறு. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நாயக்கன் கொட்டாய் அப்படிங்கிற ஊர், திருப்பத்தூர் தருமபுரி சாலையில் ஒரு அரிவாள் சுத்தியலுடைய அந்த சின்னத்துடைய நினைவு சின்னத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அந்த நினைவு சின்னத்தை உருவாக்குனாங்க. ஒரு கல்வெட்டு மேலே வைக்கப்பட்டிருக்கும். அந்த ரெண்டு பேருக்கும் நினைவு சின்னம் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அப்புவுக்கும் பாலனுக்கும். அவ்வளோ முக்கியமான தோழர்கள் வந்து அப்பு பாலன் ரெண்டு பேர். ஏன்னா அப்புங்கிறது அற்புதசாமி அவருடைய பேர். கோவையில் பிறந்தவர் அவர். அவர் வந்து கோவை பூர்வீக மாவட்டம். ஏன்னா ரொம்ப முக்கியமான இடதுசாரி சிந்தனையாளர்களை ரொம்ப, ஏன்னா தொழிற்சங்கவாதியாக இருந்தார். ஏன்னா அந்த அவருடைய வாழ்வியலை தான் இந்த படம் வந்து மையப்படுத்தி பேசுது. ஏன்னா அவர் நிறைய வந்து நில மீட்பு போராட்டமாக இருக்கட்டும், சீனிவாசராவோட சேர்ந்து பயணப்பட்டதாக இருக்கட்டும், அது அது மட்டும் இல்லை, நிறைய இங்கேருந்து கோவை தொழிற்சங்க பணியில் இப்போ ஒரு பெரிய ஈடுபாடு ஈடுபாட்டோடு செயல்பட்டார் அவர். அவர் வந்து ஒரு பின்தங்கிய விளிம்பு நிலை சமூகத்திலிருந்து மேலே வந்தவர்.
இன்னொரு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல வாசிக்கக்கூடியவர், நல்ல புலமையுடையவர், நல்ல சிந்தனையுடையவர் அப்படி தான் நம்ம வந்து காட்சிப்படுத்திருக்கிறோம். வன்முறைக்கும் அவருக்குமான எந்த தொடர்பும் கிடையாதுங்கிறதையும் நம்ம அவருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அந்த கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து நிறைய பிளவுகள் ஏற்பட்டாலும் அதை தாண்டி தொடர்ந்து ஆட்களை வைத்து மக்களை வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தார். ஏன்னா அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தீக்கதிர் பத்திரிகையை வந்து உருவாக்குனதில் அவருக்கு பெரிய பங்கு உண்டு. அவர் தான் வந்து முதல் முதல் ஆசிரியராக கொண்டு அந்த தீக்கதிர் இதழ் வந்து வெளிவந்தது. இப்படியான பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்தவர் வந்து தோழர் அப்பு அவர்கள். நீங்கள் இந்த படம் என்னென்னா அப்பு என்கிற அந்த தோழரை மையமிட்டு எழுதப்பட்ட கதை தான் இந்த கைதிகள் கதை. இந்த கைதிகள் கதையில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பக்கம் அந்த கதைகள். அந்த கதைகள் என்னென்னா கதையோடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கே கேம்ப்பு போட்டு நக்சல் பாறைகளை பிடிக்கிறதுக்காக போலீஸ்காரங்களை அங்கே வந்து தங்க வச்சுருக்காங்க அந்த மலைப்பகுதிகளில். இப்போ என்னென்னா அவங்களுக்கு வந்து மூணு ஸ்டேட்டு மாநிலங்கள் சந்திக்கிற அந்த பகுதி வந்து என்ன அப்படின்னா அந்த காட்டு பகுதி, அந்த மலைப்பகுதி வந்து நக்சல் பாரிகள் உளவி தெரிகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் காவல்துறை வந்து அவங்கள அந்த போலீஸ்காரங்களை வச்சுருக்காங்க. அப்போ அந்த மூணு போலீஸ்காரர்களும் சேர்ந்து அவருக்கு வந்து இவர் வந்து பிடிபட்டார், அப்பு பிடிபட்டுட்டார் அப்படிங்கிறது தகவல் தெரிஞ்சு, ஏன்னா இதை வந்து என்னென்னா நரிங்கிற ஒரு கோடு வேடலை நரி பிடிபட்டுச்சு அப்படிங்கிற கோடு வேடலை அதை இயக்கிறதா காட்டுறாங்க. அங்கே அந்த கேம்பில் இருக்கக்கூடிய ஒரு மூணு போலீஸ்காரங்க பேசிக்கிட்டே தகவல் கிடைச்ச பின்னாடி எப்படி வந்து அவனை வந்து படுகொலை செஞ்சுருவாங்க அப்படிங்கிறதுக்காக இவனை இன்னொரு எஸ்ஐ ஒருத்தர் கருப்பையான ஒருத்தர் வர்றார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நீங்கள் வந்து குழி தோண்டி ரெடியாக தயாராக வைங்க, நாங்கள் காலையில் அவரை கொண்டு வந்துடுவோம், கொண்டு வந்து காலையில் வந்து நம்ம புதைச்சிருவோம், அதாவது காலையினா இரவு அதிகாலையில் புதைச்சி ஒன்று தெரியாமல் மறைச்சிடலாம் அப்படிங்கிறது. அதுக்காக அந்த போலீஸ்காரங்க குழி வெட்டுறது, இப்படி தான் கதை. அப்படி பேசிகிட்டு இருக்கப்ப அந்த அப்பு யார் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கப்ப தான் அவங்க சொல்லுவாங்க, அப்பு என்பவர் என்பவர் ஒரு ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் அவர். இந்த படத்துடைய முதல் காட்சியிலேயே அதான் வந்து காட்டப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னா இந்த ஒரு ஒரு பண்ணையார் மாதிரி அதில் பேர் நாயுடு அப்படின்லாம் அதில் காட்டுவாங்க. ஒரு நில உடைமையால ஒரு எழுநூறு ஏக்கர் இருக்கும். அவர் அங்கே கொத்தடிமைகளாக அந்த கரும்பு தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய நிறைய கொத்தடிமைகள் இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து அந்த கரும்பாலையில் வேலை செஞ்சிட்ருக்கப்ப அந்த கரும்பாலையில் வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி அவங்களுடைய துணைவியார் வருவாங்க. வந்து குழந்தைகளுக்காக கொஞ்சம் கரும்பு பாகு வேணும்னு கேட்பாங்க. அப்போ அந்த பாகு வந்து அவனே வந்து அந்த அவனுடைய துணைவராக இருக்கிறவனே மறுப்பான், வேணாம் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். அவன் இரு நான் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஓய்வை வந்து ஒன்றுக்கு போயிட்டு வரேன், அப்போ நீ வந்து கிண்டிகிட்டு இருக்குன்னு கிண்டிகிட்டு இருக்கிறப்ப என்னென்னா அவளுக்கு ஆசை வந்து ஒரு தூக்குச்சட்டியில் வந்து அந்த கரும்பு இதை எடுத்து ஒளிச்சு வைக்கும்போது அந்த பண்ணையார் முதலாளி வந்துடுவார். அந்த பண்ணையார் வந்தோடனே அவளை அடித்து அந்த கரும்பு ஆளை வெந்துட்டு இருக்கிற அதில் வந்து தள்ளி விட்டுருவான். அப்படியே வெந்து போய் கருகி போய் கிடப்பா, இறந்து போய். இது என்னென்னா இதை கேட்குறதுக்கு ஆள் இல்லை. போலீஸ்காரங்க வருவாங்க. போலீஸ்காரங்க கையூட்டு வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் திரும்பி போயிடுவாங்க. இப்போ இந்த மக்களை தூண்டி விட்டு கிளர்ச்சியை உருவாக்கினவன் தோழர் அப்பு நண்பர்களோட போய் அப்படின்னு இந்த கதையில் அவங்க பேசிக்குவாங்க. அப்பு யாருன்னு சொல்கிறப்ப அறிமுகப்படுத்தாங்க. இதுதான் படத்துடைய முதல் காட்சியாக வருது. இதில் என்ன அப்படின்னா, அந்த யானையை கூட்டிகிட்டு வர்றது இதெல்லாம் கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கான அடையாளம் கிடையாது. இதுதான் என்னென்னா புனைவாக்கத்தில் கற்பனையாக வந்து அந்த இயக்குனர் உள்ள சொருகுனது. அது மட்டும் இல்லாமல் வன்முறையை தூண்டி விடுறது ஒரு இல்லை. மக்கள் போராட்டம் என்கிறது, புரட்சி என்பது ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக, அரசுக்கு எதிராக, அதிகாரத்துக்கு எதிராக மக்களை தூண்டி விடுற வேலையோடு அது முடிஞ்சு போச்சு. மக்களை போராடி தனக்கான உரிமைகளை பெறுவது அப்படிங்கிறது. அதை தாண்டி என்ன அப்படின்னா, இந்த அப்பு வந்து வேறு மாதிரி இந்த படத்தில் வந்து அவர் முழுக்க முழுக்க காட்சிப்படுத்துகிறாங்க. ஒருவேளை ஒரு சரியான புரிதல் இல்லையா, இல்லை இந்த வரலாற்று சார்ந்த செய்திகளை வந்து தகவல் சேகரிக்காமல் ஒரு கம்யூனிசம் சார்ந்த சித்தாந்தம் அடிப்படை புரிதல் இல்லாமல் இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து அப்பு என்பது அற்புத சாமி. ஏன்னா கடைசியில் அவர் வந்து போலீஸில் வந்து சரண்டராக போவார். அப்போ போலீஸில் சரண்டராக போகும்போது என்ன ஆகும், என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க அம்மாவை போய் அந்த குடிசை வீட்டில் பார்த்துட்டு எனக்கு கருவாட்டு குழம்பு செஞ்சு கொடுக்குமான்னு பார்த்துட்டு அவன் கிளம்பி போகிறப்ப பின்னாடி வந்து ஒரு இயேசு படத்தை காமிப்பாங்க. ஏன்னா அப்பு என்பது அற்புதசாமி அப்படிங்கிற விஷயம் அந்த பாலனாக காட்டக்கூடிய அந்த இதில் பார்த்தீங்கன்னா, பாலன் வந்து அந்த ஒரு கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்கும்போது தான் வந்து உண்மையாக நடந்த சம்பவம் என்னங்கிறத வரலாற்றில் நம்ம பார்க்குறப்ப போலீஸ்காரங்க போய் அந்த கூட்டத்திலே போய் கைது செஞ்சுட்டு போகிறாங்க. அங்கேயே போய் அடித்து நேர்பட. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, இக்பால் அப்படிங்கிற பேரில் படத்தில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே ஒரு இக்பால் என்பவர் ஒரு புரட்சியாளர், அற்புதசாமிங்கிற பேரில் இருந்த அப்பு என்பது ஒரு ஒரு புரட்சியாளர். இந்த ரெண்டு புரட்சியாளர் வந்து அதில் காட்சிப்படுத்துகிறாங்க. அப்போ இக்பாலையும் இதே மாதிரி அடித்து நொறுக்கி பண்ணுறாங்க. அப்போ ஒரு இடத்துல அதில் அந்த படத்தில் ஒரு காட்சியில் ஒரு வசனம் வரும், இக்பால் நீ என்ன ஒரு நாளைக்கு பத்து பக்கம் எழுதுவியாமே, எப்படி எழுதுறேன்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வரும். நீ என்ன அவ்வளோ பெரிய சிந்தனையாளனா அப்படின்னு போட்டு அடித்து நொறுக்கிறது ஒரு ஒரு காவல், அது லிங்கம்ங்கிற ஒரு காவல் அதிகாரி வந்து அவரை போட்டு அடிப்பார். நீங்கள் இதுக்குள்ளே என்னென்னா இந்த ரெண்டு அரசியலையும் நம்ம திரும்ப பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு அரசுக்கு எதிராக, ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக குரல் உயர்த்துவது, எதிர்த்து போராடுபவர்களை நசுக்கிற ஒரு சமூகம் திரும்ப வந்து காட்சிப்படுத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா அப்போ என்னென்னா அவங்க வந்து இப்படி பண்ணாங்கன்னா நாங்கள் படுகொலை தான் செய்வோம் அப்படிங்கிற ஒரு காட்சி. ஆனால் இதில் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா, ஒன்று இஸ்லாமிய சமூகம் சார்ந்த ஒரு ஆளை அடையாளப்படுத்துவது, இன்னொரு கிறிஸ்தவம் சார்ந்த, இது வந்து சிறுபான்மையினருக்கான ஒரு அடையாள கூறாக இதை காட்டப்படுவது. இவங்க ரெண்டு பேரை வந்து நசுக்கிற ஒரு விஷயமாகவும் இந்த படத்தில் காட்சிப்படுத்தப்படுது. ஆனால் நீங்கள் வரலாற்றில் அப்பு வந்து யாரையும் படுகொலை செய்யலை. ஆனால் இந்த திரைப்படத்தில் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய நண்பனான போராளியான இக்பாலை படுகொலை செய்ததற்காக இவர் ஆயுதம் ஏந்துவதாக காட்டுவது. அப்போ தான் என்னன்றது, ஒரு டீ கடையில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்காரை வந்து எப்படி வந்து அவனை நான் கொன்னேன்னு சொல்லிட்டு இருப்பார். இந்த பக்கம் என்னென்னா இவளை இவரை வந்து அந்த லிங்கம்ங்கிற அதிகாரியை வந்து கொலை செய்வதற்காக திட்டமிட்டு இருப்பாங்க அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க. அப்போ திரும்பி என்ன ஒரு டம்ளர் எடுத்து மூக்கில் குத்தி கால்லையே அமுக்கி வந்து படுகொலை செய்வாங்க. படுகொலை செஞ்சுட்டு இதே அந்த நக்சல் பாரி இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் என்ன, அந்த இவர் வந்து அப்பு என்ன பண்ணுவாப்புல, வருத்தப்படுவாப்புல, பயங்கர குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கிறதா காட்டுறது. பாவம் அந்த படுகொலை செய்யப்பட்டவனுக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு குற்ற உணர்ச்சி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரரை வந்து ஒரு குற்ற உணர்வுல வந்து உருவாக்குற ஒரு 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 கதாபாத்திரத்தையும் உருவாக்கியிருப்பாங்க போலீஸ்காரர். அது குமரவேல் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பார் அதில். ஆனால் என்னென்னா அவரை வந்து குற்ற உணர்ச்சியாக, என்னடா இது போலீஸ் வேலை, இந்த மாதிரி பார்த்து பார்த்து அவர் சொல்லுவார் ஒரு இடத்துல, இந்த நக்சல் பாரி இயக்கம்லாம் ஏன் வர்றாங்க தெரியுமா, இந்த நில உடைமையாளர்களை செய்யக்கூடிய அந்த தவறுகளும் போலீஸ்காரங்க கையூட்டு வாங்குகிற செயல்பாடுகளை தான் இவங்கெல்லாம் வர்றாங்க, இவங்க ஒழுங்காக இருந்தால் இவங்க ஏன் வந்து புரட்சியாளராக வர்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு வசனமாக கொடுத்துருப்பாங்க அந்த படத்தில். அதையும் நம்ம வந்து அந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு சாராய முதலாளிக்கு எதிராக கூலி உயர்வு கேட்டு அவங்கள தூண்டிவிடக்கூடிய உழைக்கும் மக்களை ஒரு காட்சியும், கந்து வெட்டி கொடுமை செய்கிற ஒருத்தனுக்கு எதிராக தூண்டிவிடக்கூடிய அந்த மக்களுடைய எழுச்சியையும், இப்படி தான் வந்து ஒரு நக்சல்பாரி இயக்கத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த செயல்பாடில் இருக்கிறாங்கிறத இந்த படம் வந்து வேற ஒரு மாதிரியும் வந்து அடையாளப்படுத்துது. அப்புறம் ஒரு இடத்துல என்னென்னா, அப்படியே காடுகளில் இவங்க மலைகளில் சுற்றிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு உணவுப் பொருள் எடுத்துகிட்டு போகிறதாக ஒரு பெண்ணை வந்து காட்சிப்படுத்துவாங்க. அந்த பெண்ணை வந்து பாலியல் போலீஸ்காரங்க கைது பண்ணிட்டு போய் பாலியல் வன்ப வன்புணர்வு செய்யப்பட்டு திரும்பி போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவங்கெல்லாம் திரும்பி தூக்கிட்டு காப்பாற்றிட்டு வர்றதாக இந்த படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே அப்புக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியாகி இதை வந்து திட்டமிட்டு தூண்டி விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன அப்படின்னா, இந்த நக்சல்பாரி இயக்கத்துக்காக அந்த மக்கள் எங்களுடைய செயல்பாடுகள் நல்ல செயல்பாடுக்காக உழைக்கும் ஏழை எளிய மக்களை இந்த காவல்துறை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அறிஞ்சு இவரே போய் அப்புவே போய் சரண்டர் ஆகிறதாக நம்ம பார்க்குறோம். இதில் வரலாற்றுப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்பு என்பவர் ஒரு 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 மிக முக்கியமான மக்களை நேசிக்கக்கூடிய, உழைக்கும் மக்களை வந்து விரும்பக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு இயக்கத்தோழர். வன்முறையில் இறங்கி செஞ்சதாக எதுவுமே இல்லை. ஏன்னா அதில் வழக்கில் போடுறப்ப எட்டு வழக்குகள் அவர் மேலே ஜோடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ஆனால் அவர் எந்த குற்றச் செயலும் ஈடுபடலை. எந்த குற்றமே இல்லாத ஒரு ஆளை வந்து கைது செஞ்சு அவங்க படுகொலை செய்கிறாங்க. இதில் என்னென்னா, இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது. ஏன்னா ஒரு இடத்துல இந்த படத்தில் வந்து கரும்பு தோட்டத்தை வந்து தீ வச்சு எரிக்கிறதாக காட்டுறாங்க இந்த மக்கள் கிளர்ந்தெழுந்து. ஆனால் அந் அப்படியான கரும்பு தோட்டத்தை கிளர்ந்தெழுந்து எரிக்கிறதுக்கான ஒரு மனநிலை வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்துச்சா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அப்போ என்னென்னா, அவங்க இடதுசாரி சார்ந்த தோழர்கள் இந்த வேலையில் ஈடுபடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கே ஆனால் இந்த படத்தில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது ஒரு தவறான ஒரு காட்சியாக நாம் வந்து அதை பார்க்குறோம். இப்படியான நிறைய கேள்விகள் இந்த படத்தில் இருக்குது. ஏன்னா என்னென்னா நிறைய இது, ஏன்னா ஒரு ஒரு கதையை நீங்கள் சொல்கிறப்ப என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக கதை எழுதப்படும் போதும் சரி, அது படைப்பு வந்து உருவாக்கப்படும் சரி, ஒரு வரலாற்று பிழையோட இந்த இப்படியான ஒரு கருத்தியல் முரண்பாடோடு நீங்கள் சமூகத்துக்கு கொடுக்குறப்போ வெகுசன மக்களுடைய பார்வை என்னவாக இருக்கும்னா ஒரு தவறான பார்வையாக தான் வந்து போய் நிற்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் ரத்தசாட்சி படத்தை வந்து நீங்கள் பாருங்கள். இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது இந்த படத்தில். கடைசி இந்த படத்துடைய கிளைமேக்ஸில் என்ன அப்படின்னா, படுகொலை செஞ்சு அந்த போலீஸ்காரங்கெல்லாம் சேர்ந்து கொன்று, அதில் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அந்த அவனை நிர்வாணப்படுத்தி அவனை அந்த அப்புங்கிற தோழரை வந்து சுட்டு கொன்று போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல அந்த போலீஸ்காரன்ட்ட சொல்லுவார், நீங்களும் ரொம்ப கஷ்டப்படுறீங்கல்ல, எல்லாம் என்னால் தான் அப்படிங்கிற நினைக்கிறது, பாவம் இந்த காட்டில் கிடந்து கஷ்டப்படுறீங்களா இப்படிங்கிற ஒரு காட்சி. இப்போ என்னென்னா போலீஸ்காரங்களையும் இந்த மக்களுக்காக கிளர்ந்தெழுந்து போராளிகளையும் சமப்படுத்தி காட்டக்கூடிய சில காட்சிகள் அதிகமாக இந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அந்த போலீஸ்காராக இருக்கிற ஒருத்தர் குற்ற உணர்ச்சியை உள்ளாக்குறவர் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, தன்னுடைய யூனிஃபார்மை, தன்னுடைய அந்த காவல்துறை அதிகாரம் சார்ந்த யூனிஃபார்மை தீக்குள்ளே போட்டு எரிச்சிட்டு ஒரு சட்டையும் ஒரு லுங்கியும் கட்டிக்கிட்டு இந்த வேலையே வேணான்னு கிளம்பி போகிறதாக இந்த படம் வந்து காட்சி, நிறைவு காட்சியாக இந்த படம் அமைஞ்சிருக்கும். ஏன்னா அந்த போலீஸ்காரர் மனம் மாறி இப்படியான தவறுகளை செய்யக்கூடிய துறை தான் காவல்துறையா, இப்படி வந்து எந்த தவறுமே செய்யாத ஒருத்தனை வந்து படுகொலை செய்கிறது நியாயமா அப்படிங்கிற கேள்விகளோட அவர் வந்து வெளியே போகிறார் குற்ற உணர்ச்சியோட அப்படிங்கிறதாக படம் முடிகிறது. ஆனால் இதை கூட நிறைய முரண்பாடுகள், நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. நீங்கள் நிச்சயம் இப்படி நிறைய விஷயங்கள் இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம், பேசலாம், விவாதிக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நேர்மையாக எடுக்கப்பட்ட ஒரு படமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக இருக்குது. இப்படியான சமூக படங்களை, வரலாற்று சார்ந்த படங்களை, ஒரு புரட்சிகரமான ஒருத்தருடைய வாழ்வியலை படமாக எடுக்கிற போது அதில் குறைந்தபட்சம் ஒரு நேர்மை இருக்க வேண்டும் என்பது கட்டாயமான விஷயம். ஏன்னா இன்றைக்கி நிறைய தமிழ் சினிமாவில் ஜெயமோகனுடைய கதைகளை எடுக்கிறாங்க. ஜெயமோகனோட கதைகள் எடுத்து பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய மாடர்னாக நவீனமயம் பார்க்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் நீங்கள் கதைகளுக்கும் அவர் எழுதிய அந்த கதைகள்லேருந்து நிறைய வந்து கற்பனை செய்யப்பட்டு புனைவாக்கம் செய்யப்பட்டது, ஒரு கமர்ஷியலாக நிறைய வந்து ஒரு இயக்குனர் கொண்டு போகிறதுங்கிறது சிக்கலானது. அந்த கதையை நிறைய டிஸ்கஸ் பண்ணி இது இந்த சமகாலத்தில் இதை எப்படி சொல்லலாம், ஒரு புனைவாக்கப்படுறது தவறு கிடையாது, அதில் அந்த புனைவில் ஒரு நேர்மை இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக நம்ம பார்க்குறோம். இந்த இருபத்தஞ்சு பக்க கதைகளில் இந்த கதைகளில் இல்லாத காட்சிகள், அப்புவுக்கு ஒரு காதல் இருந்ததாகவும் அதெல்லாம் வந்து படத்தில் காட்டுறாங்க. அவர் வந்து பல்கலைக்கழகத்தில் மு முதலிடம் வகுத்ததாகவும், அந்த பெண் அவரை விட்டுட்டு வெளிநாடு படிக்க போனதாகவும், அந்த பெண் வந்து நீ வந்து இப்படியான இயக்கத்தில் இருந்தால் நீ எப்படி உருப்பட போகிறேன்னு சொல்லுவதாகவும் காட்டப்படுற காட்சிகள் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு காட்சிகள். அது வந்து பாலன் அவருடைய தோழர், அது இக்பால் அப்படிங்கிறத காட்டுறது எப்படி அப்படிங்கிறதும் நம்ம அதில் விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது நிறைய. ஏன்னா பாலனை பற்றி நிறைய வரலாறுகளை நம்ம தேடி படித்து அதை சரியாக கொண்டு வர்றதுங்கிறது முக்கியமான விஷயம். இது ரெண்டும் நான் இப்படி பார்க்குறேன். ஒரு வேளை இந்த சிறுபான்மை சார்ந்த ஒடுக்கப்படுற விஷயமாக இன்றைக்கி இப்படிலாம் போராட்டம் புரட்சி பண்ணனா நீங்கள் படுகொலை தான் செய்யப்படுங்கிற ஒரு ஒரு விஷயமாகவும் இந்த படம் எடுக்கப்பட்டதா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது இந்த படத்தில் நிச்சயமாக. ஆனால் இந்த படத்தை பாருங்கள், நிறைய விவாதம் செய்யுங்க. இப்படியான படங்கள் எடுக்கும்போது இயக்குநர்கள் எவ்வளோ கவனமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத கவனிக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆளும் அரசு செய்யக்கூடிய அனைத்து அட்டூழியங்களையும் எதிர்த்து கேட்பவர்கள் படுகொலை செய்யப்படுவார்கள் என்ற ஒரு சித்தாந்தத்தை இந்த மாதிரியான படங்கள் கொண்டு வந்து காட்டு காட்சிப்படுத்துகிறதா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இன்றைக்கி சமூகத்தில் இப்படியான படங்கள் வருகிற போது நாம் நேர்மையாக நேரடியாக ஒரு படத்தின் மீது இப்படியான விமர்சனங்களை வைக்கும்போது அந்த இயக்குனர் அடுத்த முறை வேற ஒரு படம் எடுக்கும்போது, ஒரு புதிய படங்கள் இந்த மாதிரி கண்ணோட்டத்தோடு எடுக்கிற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இதில் நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. நாம் இந்த படத்தை திரையிட்டு கல்லூரிகளில், பள்ளிகளில், நிறைய இயக்கங்களில், அமைப்புகளில் வந்து பேசிட்டு விவாதிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ரத்தசாட்சி கவனிக்கத்தக்க படம், பெரிய விவாதிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு படம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.